ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது Manitha Manitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார், லைவுக்கு தாமதமாக வந்ததற்காக வருந்துகிறேன்.
ஐயோ பரவாயில்ல பரவாயில்ல. வாசகர்கள்ட்ட தான் வருத்தம் தெரிவிக்கணும் ரெண்டு பேரும்.
வாசகர்கள்ட்ட வருத்தம் தெரிவிக்கிறது தான் சார் உங்க மூலமாக, சட்டப்பேரவை தலைவர் மூலமாக சொல்ற மாதிரி
சரி சரி, த்ரூ ப்ராப்பர் சேனல் ஆங்கிலத்தில்.
Proper channel. அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாரு. நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை, India வின் பரந்துபட்ட தேர்தல் முறையில சிக்கல்களை கவனத்தில் கொள்ளாத ஒரு தீர்வாக இது இருக்குது. கூட்டாட்சி இயலை சிதைப்பதாக இருக்குது. வெவ்வேறு மாநிலங்கள்ல வெவ்வேறு காலங்கள்ல தேர்தல் நடக்கிறது தான் அந்தந்த மாநிலத்துக்குரிய பிரச்சனைகள், ஆட்சி முன்னுரிமைகள் இதையெல்லாம் பத்தி விவாதிக்க முடியும். ஆனா ஒரே நாடு ஒரே தேர்தல்னு போறது அது அந்த மாதிரி விஷயங்களுக்கு உதவி செய்யாது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
இது புதுசா வந்து லா கமிஷன் ஏற்கனவே 2 தடவை இதை எக்ஸாமின் பண்ணியிருக்காங்க. ஃபீசிபிலிட்டியை எக்ஸாமின் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த செலவினங்களை குறைக்கும், இந்த இவங்க ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், நம்ம ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து டிப்ளாய்மெண்ட் வந்து குறைக்கும், திரும்ப திரும்ப எலெக்ஷன் நடத்துது. இப்போ ஒரு வருஷத்துல ஏறக்குறைய 5ல இருந்து 7 தேர்தல்கள் நடக்கின்றன. அப்ப அந்த மாதிரி இதெல்லாம் குறைக்கும். இதெல்லாம் வந்து நன்மைகள் இது நடந்ததுன்னா. இது நடக்கிறதுக்கு வந்து என்னன்னா, இது பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ஷன் நடக்கிற அதே நேரத்துல சட்டமன்றங்களுக்கு எலெக்ஷன் நடத்தணும். முதல்ல அப்படித்தான் வச்சிருந்தாங்க. 52லயும் 57லயும் 62லயும் 67 வரைக்கும் அது மாதிரி தான் இருந்தது. ஒரே நேரத்துல தான் தேர்தல் நடந்தது. ஏன்னா அந்நேரம் வந்து லோக்சபா வந்து 5 வருஷம் தன்னுடைய டென்யூரை முடிச்சது. எல்லா சட்டமன்றங்களும் 5 வருஷம் தங்களுடைய டென்யூரை முடிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து சுச்சுவேஷன் வந்து மாறுச்சு. லோக்சபாவே வந்து ஒருக்க 77ல வந்து 79ல போலையா போயிட்டு மறுபடியும் 80ல வந்து எலெக்ஷன் நடத்துனாங்க லோக்சபாலேயே வந்து. அதே மாதிரி பல சட்டமன்றங்கள்ல வந்து அந்த ஆட்சி கவிழ்க்கப்படுகிறது அல்லது ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யப்படுகின்றது. அதனால மறுபடியும் எலெக்ஷன் வரணும்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, இது அரசியல் சட்டம் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நாடாளுமன்றத்துக்கு வந்து டென்யூர், லோக்சபாவுக்கு நாடாளுமன்ற லோக்சபாவுக்கு டென்யூர் வந்து 5 வருஷம், தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்து 5 வருடமோ அல்லது எதிர்பாராத காரணங்கள் அதற்கு முன்னால் முடிந்து விட்டாலும். அப்ப எதிர்பாராத காரணங்கள் எதுவும் நடக்கலன்னா அதனுடைய டென்யூர் வந்து 5 வருஷம். அதே மாதிரிதான் சட்டமன்றங்களுக்கும் எதிர்பாராத காரணங்கள் எதுவும் நடக்கவில்லை என்றால் அதனுடைய டென்யூர் வந்து 5 வருஷம்.
இப்ப இவங்க என்ன பண்ண பாக்குறாங்க, இப்ப எதிர்பாராத காரணங்களால ஒரு சட்டமன்றம் வந்து குலைஞ்சிருச்சுன்னா, இப்போ உள்ள சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இப்ப கர்நாடகால வந்து சட்டமன்றத்துல வந்து மறுபடியும் தேர்தல் நடத்துனாங்க. மறுபடியும் தேர்தல் நடத்தும் போது ஏற்கனவே இருந்த சட்டமன்றத்துடைய ஆயுள் அல்பாயுசா முடிஞ்சிருச்சு. புதுசா வந்து நீங்க தேர்தல் நடத்தி வர்ற அந்த சட்டமன்றத்துக்கு 5 ஆண்டுகள் உண்டு, அதனுடைய உரிமை. இப்ப இவங்க சொல்றது ஏறக்குறைய எப்படி இருக்குன்னா, 2029 வந்து நாடாளுமன்றத்துக்கும் எல்லா சட்டமன்றங்களுக்கும் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி ஒரே நேரத்துல தேர்தல் வச்சுட்டாங்கன்னா, கர்நாடகாவோ மத்திய பிரதேசோ உத்தரப்பிரதேசோ ஏதோ ஒரு மாநிலத்துல வந்து சட்டமன்றம் கலைக்கப்பட்டு விட்டது, ஸ்திரமான ஆட்சி நடத்த முடியவில்லைன்னு 2 வருஷத்துல கலைச்சிட்டா, அடுத்து திரும்ப வர்ற சட்டமன்றத்துக்கு 3 வருஷம் தான் ஆயுள் அப்படின்னு ப்ரொபோசல் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். இப்படி இருந்ததுன்னா இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது.
ஆமா.
இன்னொன்னு, சாவரனிட்டிங்கிறது வந்து ஒன்றிய அரசுக்கு மட்டும்தான் உண்டா? இதை பத்தி சுப்ரீம் கோர்ட் வந்து கிளியரன்ஸ் கொடுத்திருக்காங்க. இல்லை, மாநிலங்களுக்கும் சாவரனிட்டி உண்டு. மாநிலங்களுடைய சாவரனிட்டி வந்து ஒன்றிய அரசின் சாவரனிட்டியோடு இணைந்து செல்வது. ஆனால் அவர்களுடைய ஏரியா ஆஃப் ஜூரிஸ்டிக்ஷன்ல அவங்களுக்கு சாவரனிட்டி உண்டு அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் தெளிவுபடுத்திருக்கு. ஏனென்றால் இது வந்து ஒரு கூட்டாட்சி, federal system, India is a union of states, இவ்வளவு கிளியரா சொல்லியாச்சு. இப்போ மறுபடியும் இவங்க ஏதாவது வைக்கணும்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, குழப்பணும்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, இவங்க அந்த ஒருமைப்பாட்டையே குலைக்கிறதுல வெற்றி காண்பார்கள். இதுதான் உண்மை.
அது கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்ஸ் தேவைப்படுகிறது, அதுக்கு போதுமான என்ன ஸ்ட்ரென்த் இல்லை, அதுக்கப்புறம் இதை ஏன் ஃப்ளோட் பண்றாங்க, மேனிப்புலேட் பண்ணி மெஜாரிட்டி 2/3 மெஜாரிட்டி கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யறாங்களா, அல்லது அந்த மாதிரி ஒரு த்ரெட்டு மூலமாக எதிர்கட்சிகள் மத்தியில ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்துவதற்கு முயற்சி பண்றாங்களா, இப்படி பல கேள்விகள் அதை சுத்தியும் வருது சார்.
இல்ல, முக்கியமான கேள்வி இதுதான். நான் என்ன நினைக்கிறேன்னா, எதனால பண்றாங்கன்னா, இவங்க தங்களுக்கு கிடைத்த ஓட்டு வந்து, தங்களுக்கு கிடைத்த வாக்கு, தங்களுடைய ஓட்டு வங்கிங்கிறது வந்து அந்த இந்துத்துவ கொள்கையில நம்பிக்கை உள்ளவங்க, 370 அப்ரோகேஷனை நம்ம இதுல பண்ணதை நம்ம வரவேற்கிறவங்க, சிஏஏ வர்றதை வரவேற்கிறவங்க, இப்படி ஒரு கூட்டத்தை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம மைனாரிட்டி கவர்மெண்டா இருக்கும்போது இதையெல்லாம் நம்ம வந்து நீர்த்து போக விட்டோம்னா அந்த கூட்டம் நம்மளை விட்டு போயிடும். அதனால ஒரே அடியா அதை சொல்லிக்கிட்டே இருப்போம், அந்த தீவிரவாதத்தை சொல்லிக்கிட்டே இருப்போம். அதனாலதான் வக்ஃப் போர்டு பில்லை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு வக்ஃப் போர்டு பில்லை வந்து ஸ்டாண்டிங் கமிட்டி போயிருச்சுன்னா என்ன சொல்லலாம், நீங்க எனக்கு முழு மெஜாரிட்டி கொடுக்கல, அதனாலதான் இப்படி ஆயிருச்சு, இல்லைன்னா நான் பண்ணியிருப்பேன்ல. இப்ப இதே மாதிரிதான் இதையும் சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன். இதை கொண்டு வருவாங்க, எதிர்ப்பு வந்தோடனே ஏன் தெலுங்கு தேசமே எதிர்க்கிற சூழ்நிலை இருக்கு, நிதிஷ்குமாரும் எதிர்க்கிற சூழ்நிலை இருக்கு, உடனே இதை ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்பி விடணும். ஆனா அந்த சமயம் மக்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு மட்டும் மெஜாரிட்டி இருந்தா இந்த மாதிரி போயிருக்குமா, அதனால நீங்க மெஜாரிட்டி கொடுங்க. அப்ப அந்த ஓட்டு வங்கியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், அதை விரிவுபடுத்த வேண்டும். அந்த ஓட்டு வங்கி எந்த அடிப்படையில் தக்க வைத்துக் கொள்கிறார்கள்? India வை பிளவுபடுத்துகிற அடிப்படையில் தக்க வைத்துக் கொள்கிறார்கள். வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறத மறந்துட்டு வேற்றுமையே இல்லாமல் இருக்கணும். அது எப்படி பாசிபிலிட்டி? வேற்றுமையே இல்லாமல் இருப்பதுங்கிறது அது எப்படி முடியும்? அந்த வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது என்பதில் தான் India வின் பன்முகத்தன்மையும் இந்திய குடியரசின் வெற்றியும் அடங்கி இருக்கிறது. அதை காலி பண்ணணும்னு பார்த்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அதுதான் ட்ரை பண்றாங்க.
அப்புறம் சார், ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து உறுதியாக கொடுப்போம் அப்படின்னு பிரதமர் வந்து வாக்குறுதி கொடுக்கிறாரு. Modi யின் உத்தரவாதத்துல ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து அப்படிங்கிறதும் இருக்கு. ஸ்ரீநகர் பிரச்சாரத்துல சொல்றாரு. இது பழைய ஒரு சினிமா வசனம் தான் நினைவுக்கு வருது. எதற்காக மாநில அந்தஸ்தை நீக்கி யூனியன் பிரதேசமாக்கணும், திரும்ப எதற்காக மாநில அந்தஸ்து கொடுக்கணும், பேசாம பருத்தி மூட்டை அந்த கொடவுன்லயே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் நினைவுக்கு வருது.
குடோன்ல இருந்து பருத்தி மூட்டையை தூக்கணும்னு இவருக்கு தூக்கிட்டு வந்த பருத்தி மூட்டையை திரும்பவும் குடோனுக்கு கொண்டு போகணும்னு இவருக்கு விருப்பம் கிடையாது. இவருடைய வார்த்தை யாருங்க நம்புவாங்க?
கிடையாது.
இந்த 10 வருஷத்துக்கு இவங்க கொடுத்த எந்த வாக்குறுதி இவங்க நிறைவேற்றிருக்காங்க? விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாயிடுச்சா? எத்தனை சொல்லலாம்? இது மாதிரி வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்துட்டாங்களா? ஏன் இப்ப சொல்றாங்களே மாநில அந்தஸ்து கொடுப்போம், ஏன் இப்பயே கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டம் வந்தது? இந்த தேர்தலுக்கு முன்னாடி என்ன கஷ்டம் வந்தது? ஒரு கஷ்டமும் இல்லையே. அதனால இதெல்லாம் நம்புவதற்குரிய சொற்கள் இல்லை.
இல்ல இல்லை. அவர் அந்த பிரச்சாரத்துல ரொம்ப எல்லைகள் தாண்டி ஒரு பிரச்சாரம் செய்வது போல இருக்கு சார். ராகுல் நக்சல் சிந்தனை உள்ள ராகுல், பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற காங்கிரஸ் கட்சி அப்படின்லாம் பேசுறாரு. அது மக்களவை தேர்தல் நடக்கும் போது இந்த மாதிரி பேசியதை கூட புரிந்து கொள்ள முடியுது. ஜம்மு காஷ்மீர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டும் இதே மாதிரியான பேச்சை ஏன் பேசுறாரு அப்படிங்கிறது தெரியல. இதை தாண்டி அந்த 3 குடும்பங்கள், அங்க அரசியல்ல முக்கியத்துவம் வாய்ந்த 3 குடும்பங்களை பற்றியும் இன்னும் ரொம்ப கொச்சையா பேசுறாரு. அதை பத்தியும் பேசலாம் சார். முதல்ல ராகுல் காங்கிரஸ் ரெண்டையும் பத்தி அவர் பேசுறதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அவர் போன எலெக்ஷன்ல பேசின மாதிரியே தான் இருக்காருன்னு சொல்றீங்க, அதை நான் ஒத்துக்கல. போன எலெக்ஷன்ல முஸ்லீம்களை, ஆமா, போன எலெக்ஷன்ல முஸ்லீம்களை இந்த திட்டு திட்டினார்ல, எவ்வளவு தூரத்துக்கு முஸ்லீம்களை வந்து பாகுபடுத்தி ஏன் இப்ப போய் பேச வேண்டியதானே அந்த தைரியம் இருந்தா?
அதை விட மோசமாயிருச்சு. ஆமா,
இப்ப அதை பேசினா என்ன ஆகும்? அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை பத்தி பேசாம புதுசா கரண்டி விடுறாரு. ஒரிசால வந்து அந்த ஆட்சியை கலைக்கவே முடியாது. என்ன பண்ணலாம்? ஒரியா இல்லாத ஒருத்தன் கையில ஆட்சியை கொடுக்க போறாரு பட்நாயக்னு கதையை கிளப்பி விடலாம். ஒரிசா இது பூரி ஜெகநாதர் கோயில் ட்ரெஷரியுடைய சாவி வந்து Tamilnadu டில் இருக்குன்னு ஒரு கதையை கிளப்பி விடலாம். அந்த பூரி அரசுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அவங்க தான் ட்ரஸ்டி. அவரு ரொம்ப லேட்டா வந்து சொன்னார், இல்லையே அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதை முதல்ல சொல்லியிருந்தா சரி பிரச்சனை வந்து தெளிவடைஞ்சிருக்கும். ஆனா இப்படி பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி தான் அங்க வந்து மக்களை வந்து குழப்பி விட்டாங்க. இப்ப இன்னைக்கு வந்து அதே மாதிரி வந்து பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி பாகிஸ்தான் கூட இருக்காங்க. இப்ப நான் கேட்கிறேன், இவர் வந்து சொல்றாரு, ராகுல் காந்தி வந்து சொல்றாரு, இதுல அமெரிக்காவை பொறுத்த மட்டில், அமெரிக்க நாடு என்ற அளவில் பார்த்தால் அல்லது பாகிஸ்தான் டெரரிஸ்டை எதிர்த்து நிற்பது என்ற அளவில் பார்த்தால் எங்களுடைய நிலைப்பாடும் BJP நிலைப்பாடும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் போய் சொன்னார்.
சில விஷயங்கள்ல எங்களுடைய நிலைப்பாடு ஒன்றில்லை அப்படின்னு சொல்லி சொல்லலை, சொல்லியிருக்கலாம், ஆனா சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தாருன்னா உடனடியே இவர் வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் அடிவருடி அப்படின்னு பேசியிருப்பாரா ராகுல் காந்தியை பத்தி? இப்ப இவங்க வந்து சொல்றாங்க, பாகிஸ்தான் மினிஸ்டர் ஒருத்தர் சொல்றாரு, இந்த இதை வந்து 370 அப்ரகேஷன் பத்தி எங்களுடைய நிலைப்பாடும் அந்த India வில் உள்ள காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடும் தேசிய மாநாட்டுடைய நிலைப்பாடும் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு சொல்றாரு. அதுல என்ன வந்துச்சு? இப்ப அவர் வந்து சொன்னாரா?
இந்திய நாட்டுல இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் நாங்கள் எதிர்கொள்வோம், நாங்களே தீர்வு காண்போம், எந்த நாட்டிலிருந்தும் நாங்கள் உதவி கோரவில்லை. இதுவும் அவர் போகும்போதெல்லாம் எல்லா நாட்டிலையும் பேசுறாரு சார். ஆனா இந்த போர்ஷனை மட்டும் யாரும் அவர் பேசியதாக வெளியில சொல்வது இல்லை.
ஆமா, பேசுறதில்லை. பிரஸ் இந்த அளவுக்கு அடிமைப்பட்டு போய் கிடக்கூடாது. அதே அது ஃபோர்த்து பில்லர் ஆஃப் டெமோக்ரஸி. முதல்ல அந்த பில்லர் தான் இடிஞ்சு சாஞ்சு விழுந்துருச்சு. அதுதான் வருத்தத்திற்குரியது.
அதுக்கப்புறம் சார், அந்த காங்கிரஸை வந்து நேரு குடும்பம்னு சொல்றாரு, நேஷனல் கான்பரன்ஸை ஷேக் அப்துல்லா குடும்பம்னு சொல்றாரு, பிடிபிய முஃப்தி முகமது சையதோட குடும்பம்னு சொல்றாரு. இந்த மூன்று குடும்பங்களும் மக்கள் உரிமையை பறிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றன அப்படின்னு சொல்றாரு. கொள்ளையடிப்பது தங்களுடைய பிறப்புரிமைன்னு இந்த மூன்று குடும்பங்களும் நினைக்கின்றன அப்படின்னு சொல்றாரு. வெறுப்புணர்வை இந்த குடும்பங்கள் பரப்பியதே வன்முறைக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு.
இன்னொரு குடும்பம் இருக்கு, சங் பரிவார்னு ஒரு குடும்பம் இருக்கு.
பிரைமரி குடும்பமா இருக்கு,
பரிவார்ங்கிறது குடும்பம் தான், சங்கிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அப்படி ஒரு குடும்பம் இருக்கு.
குடும்பம் தான்.
அந்த குடும்பம் என்ன செய்யுது? நாங்க வந்து கடவுள் கடவுள்னு சொல்லி சொல்லுவோம், கடவுளுக்குன்னு சொல்லி கோயில் கட்டுறதுக்கு எங்க ஆளுங்கிட்டே வந்து கோயிலை கட்டுன்னு சொல்லுவோம். ஒரு மலையில வந்து அந்த சிலையே கரைஞ்சு போயிடும், அதை பத்தி பேசக்கூடாது. ராமர் கோயில்னால India வே ஒண்ணுபட போகுதுன்னு சொல்லுவோம். கட்டின ராமர் கோயில்ல வந்து ஒழுகும், அதை பத்தி பேசக்கூடாது. ராமர் கோயிலுங்கிற பேர்ல நாங்க ஏழைகள் நிலத்தையெல்லாம் வந்து அடிமாட்டு வேலைக்கு அடிக்காத குறையா புடுங்குவோம், அதை பத்தி பேசக்கூடாது. சிவாஜி வந்து மராத்தா பிரைடை வந்து நிலைநிறுத்தின ஒரு மாமன்னர், அவருக்கு சிலை எழுப்புறேன்னு சொல்லிட்டு அந்த சிலை வந்து காத்துல வந்து கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லுவோம், அதை பத்தி பேசக்கூடாது. இவங்களுக்கெல்லாம் என்ன யோக்கியதை இருக்கு மத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு?
அதுக்கப்புறம் இன்னும் ஆர்வத்தோட ஆரம்பிச்ச ஒரு டிரைவ் வந்து கடுமையான பின்னடைவை சந்தித்திருக்கிறதுன்னு ஒரு நாளிதழில் செய்தி போட்டிருக்காங்க சார். Tamilnadu ல பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர் சேர்க்கையில கடும் பின்னடைவு, 1 கோடி டார்கெட் இருந்தது அப்படின்னு அந்த பத்திரிகையில சொல்றாங்க. ஒரிஜினலா அப்படி சொன்னாங்களா தெரியல. 1 கோடி டார்கெட்டு, ஆனா சேர்ந்ததோ வெறும் 5 லட்சம் தான் அப்படின்னு அந்த தலைப்புல போட்டிருக்காங்க. அது தவிர பாண்டிச்சேரியில, புதுச்சேரியில அறக்கட்டளை விசேஷ நாட்கள்ல உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவோம், விசேஷ நாட்கள்ல உங்களுக்கு பரிசு பொருட்களை அனுப்புவோம், போன் நம்பர் கொடுங்கன்னு வாங்கினாங்க. பார்த்தா நீங்கள் பாஜகவில் இணைந்ததற்கு நன்றி, வாழ்த்துக்கள் அப்படின்னு மெசேஜ் வருது அப்படின்னு பகிரங்கமாக பெண்கள் வந்து புகார் சொல்றாங்க.
இந்த நிலைமை வந்து அரசியல் கட்சி ஒன்று இப்படி மெம்பர்ஷிப் டிரைவ்லேயே தில்லுமுல்லுகள் செய்கிறதை பார்த்தா எப்படி தோணுது?
ஏதோ பூம்புகார் பாட்டு நினைவுக்கு வருது annamalai யை நினைக்கும் போது. தப்பித்து வந்தானம்மா பாவம் தனியாக நின்றானம்மான்னு அங்க போய் தனியாக நின்றார். இந்த சிக்கல் எல்லாம்
அவர் அங்க போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எந்த பெரிய நிகழ்ச்சிகளையும் நடத்த வேண்டாம், அதாவது அடுத்த 2 மாதங்களுக்கு எந்த பெரிய நிகழ்ச்சிகளையும் நடத்த வேண்டாம்னு மேலிடத்துல இருந்து உத்தரவு வந்திருக்கிறதாக டாக்டர் தமிழிசை இங்க கோயம்புத்தூர்ல பேசும்போதும் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் என்னன்னு புரியல சார்.
இல்ல. அப்ப மறைமுகமா மேலிடம் சொல்லுது, உங்களுக்கு வந்து அவர் இல்லாத போது ஒன்னையும் பண்ற கெப்பாசிட்டி இல்லை, பேசாம வாய மூடிட்டு இருங்க அப்படின்னு சொல்லுதுன்னு அர்த்தம்.
அந்த
அப்படித்தான் எடுத்துக்கணும், வேற எப்படி எடுத்துக்கிறது?
கெப்பாசிட்டி இல்லையா, அதிகாரம் இல்லையா, என்ன சொல்றாங்க?
இல்ல கெப்பாசிட்டி இல்லை, எனவே அதிகாரம் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் அரசாங்கத்துக்கு, இந்திய அரசாங்கத்துக்கு அமெரிக்க கோர்ட் வந்து சம்மன் அனுப்பியதாகவும் ஒரு செய்தி இருக்கு சார். அந்த சீக்கிய கலிஸ்தான் ஆதரவாளர் சீக்கியர் ஒருவரை கொலை செய்வதற்கான முயற்சி நடந்ததுன்னு ஒரு பிரச்சனை ஓடுச்சு. அந்த கனடால வந்த சர்ச்சைக்கு அப்புறம் யூஎஸ்லயும் அந்த சர்ச்சை வந்தது. அந்த நபர் வந்து கோர்ட்ல போட்டிருக்காரு, அதுக்கு அரசுக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. இந்திய அரசு வந்து அதை முழுவதுமாக நிராகரிக்கிறது. அரசுக்கு நேரடியாக வெளிநாடுகள்ல இருந்து கோர்ட்டு சம்மன் அனுப்புவது சரிதானா? அது எப்படி, அந்த சிஸ்டம் எப்படி அப்படின்னு தெரியல. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சரியில்லை. ஆனா அமெரிக்கா இதுல வந்து நாடாளுமன்றத்துல வந்து அவங்க காங்கிரஸ்ல வந்து ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணாங்க. அந்த ஆக்ட் என்னன்னா, நம்ம நாட்டுக்கு விரோதமா யாராவது ஒருத்தர் வந்து ஃபங்க்ஷன் பண்ணா அவங்க உலகத்துல எந்த ஊர்ல இருந்தாலும் அவங்கள நாங்க இங்க இழுத்துட்டு வந்து விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை உண்டு அப்படின்னு ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணாங்க. அப்படித்தான் ஒசாமா பின் லேடன் வந்து அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பிடிச்சிட்டு போனது. இது வந்து சரி கிடையாது. இன்னொரு நாட்டுடைய எல்லைக்குள்ள நீங்க போய், உதாரணமா நம்ம எம்பசி எல்லாம் இருக்கே, நம்ம எம்பசி இப்ப இந்தியன் எம்பசி வந்து அமெரிக்காவில் இருக்குன்னா அந்த இந்தியன் எம்பசியுடைய எல்லை இருக்குல்ல, அது வந்து இந்திய அரசு, இந்திய நாடு, அதுக்குள்ள வந்து அமெரிக்கன் போலீஸ் வர முடியாது. எல்லா நாட்டிலையுமே அதே மாதிரி தான் இம்யூனிட்டி அது மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படி உன் நாட்டுல உள்ள ஏரியாலேயே நீ வந்து எங்க நாடுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ண வர முடியாது. நீ எப்படி இந்த நாட்டுல வந்து இந்த மாதிரி அழிச்சாட்டியம் பண்ண முடியும்? அது ஒரு வில்லங்கத்தனமான ஒரு நாடு அந்த அமெரிக்கா வந்து. இது மாதிரிலாம் சட்டம் போடுவாங்க, மிரட்டுவாங்க.
அதான் நம்ம நாட்டினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறது எந்த பேசிஸ்ல அரசு, இந்திய அரசு அதை எப்படி எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறதும் ஒரு
எங்க நாட்டு சிட்டிசனை கொலை பண்றதுக்கு நீங்கள்லாம் சதி பண்ணீங்க, எங்க நாட்டுல குற்றம் புரிஞ்சீங்க அப்படிங்கிற அடிப்படையில வந்து அனுப்பி வைக்கிறாங்க.
அனுப்பி வைக்கிறாங்க.
But on the other, I think Indian government should come out very heavily against it.
அதுக்கப்புறம் சார், நேற்று வந்து உதயநிதி சிறப்பு திட்ட கண்காணிப்பு அதுக்காக ஆய்வு கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறார். எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது சிறப்பு திட்டங்கள், முத்திரை பதித்த திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறதுன்னு ஒரு ஆய்வு கூட்டம் நடத்தியிருக்கிறாரு. அது முக்கியமான செய்தியாக வந்திருக்கு. நேற்று காலையில நம்ம பேசணும், அவருடைய துணை முதலமைச்சர் பொறுப்பு பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லா துறைகள் சம்பந்தப்பட்ட திட்டங்களையும் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர் கிட்டத்தட்ட துணை முதல்வர் தானே, அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு இல்லை என்றாலும் கூட அப்படிங்கிற செய்தி அதுக்குள்ள இந்த செய்தியை படிக்கும்போது தோன்றுகிறது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, இல்ல அது உண்மை. அரசை பொறுத்த மட்டும் என்னைக்கு வந்து அவருக்கு இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்களோ, he has the அரசின் எந்த துறையிலும் செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை கொடுத்தாங்கன்னா அது முதல்வருடைய அதிகாரம். எந்த துறையில வேணாலும் போய் பார்க்க அந்த அதிகாரத்தை வந்து இவர் கொடுத்துருக்காங்கன்னா அறிவிக்கப்படாத துணை முதல்வர் தான்.
முதல்வர்.
அதுல சந்தேகம் இல்லை. அறிவிச்சு விட்டாங்கன்னா அதுல எந்த விதமான அதிசயமும் கிடையாது.
அது செய்யணும் கிடையாது. Correct sir. அதுக்கப்புறம் சார், நீங்க ஒரு வரி பாடிட்டீங்க, அதோட இவங்க திருப்தி அடைஞ்சிருவாங்களா தெரியல, தாமதமாக வந்ததுக்கு வேற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
அப்ப நீங்க தான்
ஆட்சியில பங்கு கேட்பதற்கான சூழலே எழவில்லை அப்படின்னு திருமாவளவன் பேசியிருக்கிறாரு. அது ஒண்ணு. Tamilnadu ல மேண்டேட் வந்து மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்சிக்கு பெரும்பான்மை கொடுத்துட்றாங்க, குறிப்பிட்ட கட்சிக்கு பெரும்பான்மை கொடுத்துட்றாங்க. திமுகவோ அண்ணா திமுகவோ அவர்களுக்கு முழு பெரும்பான்மை கொடுத்துறதுனால இந்த ஆட்சியில் அதிகாரம் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை, மக்களுடைய மேண்டேட்லயே அது இல்லை. அதனால எங்களுக்கு இதை பற்றி நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறோம், நாங்க அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட அந்த குரலை எழுப்பவில்லை அப்படிங்கிறத திரும்ப தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்கிறீங்க? Tamilnadu ல அதற்கான சாத்தியம் இல்லை அப்படின்ற மாதிரி அர்த்தமா, இல்ல மக்கள் மேண்டேட் வந்து கூட்டணி ஆட்சிக்காக கொடுக்கிற வரைக்கும் அதற்காக எல்லாரும் காத்துதான் இருக்கணும் அப்படின்னு அர்த்தமா?
மேண்டேட் முழு பெரும்பான்மையா திமுகவுக்கு கொடுக்காத போது கூட திமுக மட்டும்தான் ஆண்டது கலைஞருடைய காலத்துல வந்து.
ஆமா, ஆமா,
நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனையை இப்ப எழுப்பியிருக்க வேண்டியதில்லை. திரும்ப வந்து எழுப்பிட்டு இப்படி அதுக்கு பதில் வந்து கூட வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்னன்னா, நேற்று நம்ம இதை பத்தி விவரமா பேசணும்.
பேசியிருக்கோம்,
Tamilnadu டைய சூழ்நிலை வேறு, மேற்கு வங்கத்துடைய சூழ்நிலை வேறு. மேற்கு வங்கத்துல சிபிஎம்க்கு வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டி, தனிப்பெரும் கட்சியாகவே கிடைச்சது. ஆனாலும் அவங்க கூட்டணி கட்சி ஆட்சி தான் நடத்தினாங்க. அது காரணம் என்னன்னு சொல்லி நம்ம பேசியிருக்கோம். அத்தகைய சூழ்நிலை இங்க இல்லை அப்படிங்கிறனால இங்க வந்து ஒரு கட்சி ஆட்சி நடப்பதும் கூட்டணி கட்சிகள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பதுமாக இருப்பது இந்த மாநிலத்தை பொறுத்த மட்டும், இன்னைக்கு தேதியை பொறுத்த மட்டும் அதுதான் பொருத்தமானதாக சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது.
இல்லை, சரி.
அதையே தான் அவரும் சொல்லியிருக்காரு.
பிரதமர் நரேந்திர Modi யும் 2014 19 அவங்க தனிப்பட்ட முறையில பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை கிடைத்த பிறகும் கூட்டணி கட்சிகளையே அமைச்சரவையில சேர்த்து கொண்டார் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்ட். இப்போ சந்திரபாபு நாயுடு ஆந்திரால பவன் கல்யாண் கட்சியை ஆட்சிக்குள்ள சேர்த்திருக்கிறாரு. அவருக்கு பெரும்பான்மை இருந்தாலும் கூட அப்படின்றது ஒரு உண்மையாக இருக்கு. இப்படி பல நிகழ்வுகள் அது போல இருந்தாலும் இன்னும் Tamilnadu ல அந்த மாதிரியான ஒரு டெவலப்மெண்ட் இல்லை. இரண்டு கட்சிகளும், செல்லூர் ராஜு திமுகவுக்கும் சேர்த்து அவர் பதில் சொல்றாரு, அதுக்கு அது வாய்ப்பே இல்லை, நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
இந்த Tamilnadu ல அத்தகைய சூழ்நிலை இல்லைங்கிறது ஏன்னா, இந்த கூட்டணி அமைத்திருக்கிற கட்சிகள் வந்து அடிப்படை கொள்கையில உடன்பாடு உள்ளவர்களா இருக்காங்க. இந்த திமுக கூட்டணி உள்ள கட்சிகள் அடிப்படை கொள்கையில வந்து இந்த பாமக மாதிரி சொல்றது இல்லை, கூட்டணி வேறு, தேர்தல் கூட்டணி வேறு, எங்களுடைய நிலைப்பாடு வேறுலாம் பேசுறது இல்லை. அடிப்படையில் வந்து ஒன்னா இருக்காங்க.
பேசுறது
ஆனா அதே சமயம் there's a difference between degree and கைண்டுன்னு சொல்லுவாங்க. கைண்டுங்கிறது வந்து கொள்கை முற்றிலும் வேறு மாறுபட்டதா இருக்குது. டிகிரிங்கிறது நான் வந்து இந்த அளவுக்கு போகணும்னு நினைக்கிறேன், நீ இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா போறியே அப்படின்னு கேட்கறது வந்து அந்த டிகிரி டிஃபரன்ஸ் ஓரளவுக்கு தான் இது டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட டிஃபரன்ஸ் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திமுகவுக்கு இடையில இருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கு இடையில அப்படிப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப இவங்க இந்த கொள்கையில எல்லாம் தீவிரமா இருந்து தங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்டுகளும். இவங்க அரசுக்கு உள்ள போயிட்டாங்கன்னா அரசுல வந்து அந்த தீவிரத்தை காட்ட முடியாத போது இவங்களுடைய வாக்கு வங்கிக்கு ஆபத்து வரும். எவ்வளவோ பேசுறீங்க, உள்ள போய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அதனால வந்து அடிப்படை கொள்கையில ஒற்றுமை இருக்கு, மத சார்பின் மேல ஒற்றுமை இருக்கு, ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறதுல வந்து ஒற்றுமை இருக்கு, தீண்டாமை ஒழிப்புங்கிறதுல வந்து ஒற்றுமை இருக்கு. இந்த மாதிரியான ஒற்றுமைகள் உள்ள எல்லா தீவிரத்தையும் இவங்க காட்டுற அதே தீவிரத்தை திமுகவும் காட்டும். ஆனா இப்ப பிரைவேட் செக்டர்ல வந்து எம்ப்ளாய்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க விடுதலை சிறுத்தைகள் கேட்டாங்க, ரிசர்வேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அது திமுக உடனடியாக அதுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு இல்லாம இருக்கலாம். இது மாதிரி சில இதுல வந்து வேறுபாடுகள் இருக்கு. அதனால இவங்க Tamilnadu டை பொறுத்த மட்டும் மேற்கு வங்கத்துடைய சூழ்நிலை கிடையாது. நீங்க எது சொன்னீங்க, government of India, government of India வந்து ஒரு பெரிய சமுத்திரம். அதுல வந்து சில பேருக்கு வந்து கூட்டணி கட்சிகள் வந்து இது கொடுத்துட்டாங்கன்னா, அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்கன்னா அதனால அவங்களுடைய ஆட்சியில வந்து எந்த விதமான கிரிட்டிஸும் வரப்போறது இல்லை. ஏன்னா அந்த கட்சிகள் எல்லாமே வந்து இவங்கள மாதிரி ரைட் ஆஃப் சென்டர் தான் அந்த கட்சிகள் எல்லாமே, அல்லது ரைட் ஆஃப் சென்டர் ஆக்ட் பண்ணுவாங்க. ராம்விலாஸ் பாஸ்வான் வந்து லெஃப்ட் ஆஃப் சென்டர், ஆனா அந்த கட்சியில இருந்தபோது அவர் ரைட் ஆஃப் சென்டர் தான் ஆக்ட் பண்ணார் மந்திரியா இருந்த வரைக்கும். ஆனா இங்க அப்படி கிடையாது. இது ஒரு முக்கியமான வேறுபாடு ஒண்ணு இருக்கு. இந்த கட்சிகள் வந்து எப்பொழுதுமே தங்களுடைய கொள்கையில இருந்து கீழே இறங்கி வர மாட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் நீங்க எதிர்பார்க்க முடியுமா? சரி கொஞ்சம் கம்மியா வந்து இந்த இதை பத்தி ஆணவ கொலையை பத்தி பேசுங்கன்னு சொல்லி சொல்லி எதிர்பார்க்க முடியுமா? நிச்சயமா எதிர்பார்க்க முடியாது. அது அவங்களுடைய ரத்தத்தை வந்து பாதித்த ஒரு விஷயம். அதனால நிச்சயமா பேசுவாங்க.
இங்க Tamilnadu ல வந்து கீழிருந்து மேல வரைக்கும், தெற்கிலிருந்து வடக்கு வரைக்கும் முழுக்க எல்லா இடங்கள்லயும் திமுகவும் அதிமுகவும் கிளைகளை வச்சிருக்கிறாங்க. பிராக்மெண்டேஷன், துண்டு துண்டாக சில மாவட்டங்கள்ல சில கட்சிகளுக்கு பெரும் செல்வாக்கு அப்படிங்கிற மாதிரி பிராக்மெண்டேஷன் ஆஃப் Politicsல அவங்க தங்களுடைய பேஸை வந்து பெரிய அளவுல இழக்கவில்லை. அதனால எல்லா இடங்கள்ல இருந்தும் நம்பர் வர்றதுனால அவங்களுக்கு பெரும்பான்மை கிடைத்து விடுகிறது. அப்படிங்கிறதுனால இனிமேல் அரசியல் வந்து பிராக்மெண்டேஷனை நோக்கி நடக்குமா அப்படிங்கிற சந்தேகமும் வருது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நீங்க சொல்லணும்னா ஏதாவது சொல்லிட்டு நிறைவு செய்யலாம் சார்.
இல்ல, பிராக்மெண்டேஷனை நோக்கி நடந்தால் இன்றுள்ள சிறிய கட்சிகளுக்கு வாய்ப்பு அதிகரிக்கும். ஆனா அப்படி வாய்ப்பு பிராக்மெண்டேஷன் ஆச்சுன்னா அவங்களுக்கு வாய்ப்பு அதிகரிக்குங்கிறத நிச்சயமா திமுகவும் அதிமுகவும் உணர்ந்திருக்கிறாங்க. அவங்க அந்த பிராக்மெண்டேஷன் வந்து நடத்த விடக்கூடாதுங்கிறதுல முனைப்பா இருப்பாங்க. பார்ப்போம் அரசியல் சூழ்நிலை எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.